அஸ்ஸலாமு அலைக்கும். அமித்ஷா என்ன சொன்னார்? தமிழிசை அளித்த பதில். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் இந்த முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. அமித்ஷா என்ன சொன்னார்? தமிழிசை அளித்த பதில். ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழாவில் அமித்ஷா பேசியது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்துள்ளார். ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழாவில் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக விழா மேடைக்கு வந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை பாஜக தலைவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு கிளம்பினார். அப்போது அவரை அழைத்த அமித்ஷா தமிழிசையிடம் ஏதோ சொல்ல, அதற்கு தமிழிசையும் பணிவான முறையில் பதிலளித்தார். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத அமித்ஷா காட்டமாக பேசினார். தமிழிசைக்கு ஏதோ அறிவுறுத்தினார் என்பது போல அமைந்திருந்தது அவருடைய பேச்சு. இரண்டு பேரும் பேசிக்கொள்ளுவது சாதாரணமானதாக இல்லை என்பது அவர்கள் அருகில் அமர்ந்திருப்பவர்களின் முகங்களிலிருந்தும் நன்றாகவே தெரிகிறது. இந்த காட்சிகள் அனைத்தும் தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் வீடியோவில் பதிவாகி ஊடகங்கள் வாயிலாக வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த நிகழ்வு தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அவர் பதில் அளிக்காமல் நன்றி தெரிவித்து வேகமாக சென்றுவிட்டார். பொதுவாக செய்தியாளர்களை தவிர்க்காத தமிழிசை சவுந்தரராஜன் முதல் முறையாக இப்படி நடந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.